தனதனன தனன தந்த தனதான தனதனன தனன தந்த தனதான இயலிசையில் உசித வஞ்சி கயர்வாகி இயலிசையில் உசித வஞ்சி கயர்வாகி இரவு பகல் மனது சிந்தி துழலாதே இரவு பகல் மனது சிந்தி துழலாதே உயர்கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உயர்கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உனையனதுள்ளறியும் அன்பை தருவாயே உனையனதுள்ளறியும் அன்பை தருவாயே. மயில் தகர்கள் இடையறந்த திணைகாவல் மயில் தகர்கள் இடையறந்த திணைகாவல் வனசகுற மகளை வந்து தனைவோனே மயில் தகர்கள் இடையறந்த திணைகாவல் வனசகுற மகளை வந்து தனைவோனே கயிலை மலை அணைய செந்தில் பதிவாழ்வே கயிலை மலை அணைய செந்தில் பதிவாழ்வே கரிமுகவன் நிலைய கந்த பெருமாளே கரிமுகவன் நிலைய கந்த பெருமாளே கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே.
முருகாசரணம். ரொம்ப எளிமையான ரொம்ப அழகான திருப்புகழ் இது. இந்த திருப்புகழ்ல சுவாமி நமக்கு திருச்செந்தூரை அடையாளப்படுத்துறாரு. எப்படி அடையாளப்படுத்துறாருன்னா, கைலை மலையை போல திருச்செந்தூர் இருக்குன்னு கடைசி வரியில பாடியிருப்பார் பாருங்க. ரொம்ப உச்சிதமான ஒரு அற்புதமான திருக்குறள் திருப்புகழ். ஏன் அப்படின்னா, திருச்செந்தூர் இப்போ சைவத்திற்கு பொறுத்த வரைக்கும் சிவபெருமானை பொறுத்தவரை மட்டிலும் எப்படி சிதம்பரம் நடராஜர் கோவில் இருக்கோ, இப்ப சைவர்களை கேட்டோம் அப்படின்னா சிதம்பரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை போலவே இந்த முருக பக்தர்கள், முருகன் அடியார்களுக்கு ஒரு சிறப்பான திருத்தலம் எது அப்படின்னா இந்த திருச்செந்தூர் தான். சுவாமி அங்கே பல அற்புதங்களை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். பல பல தகவல்கள் நமக்கு இந்த திருப்புகழ்லே பொதிஞ்சு இருக்கு. நம்ம ஒவ்வொரு பா- பாடலாக பார்க்கும்போது தெரியும். அதனால இந்த தி- திருச்செந்தூரை கைலை மலைக்கு நிகராக பாடி பாடு இருக்கிறார் அருணகிரியார். முதல் பாடல் முதல்ல பாருங்க, இலக்கிய தமிழிலும் இசையிலும் சிறப்பான பெண்களிடம் ஈடுபட்டு, அந்த காலத்துல பெண்கள் நடன மாதர்களாக இருக்கும்போது அவர்களுக்கு இலக்கிய தமிழ் தெரிஞ்சிருக்கணும், இசையிலும் சிறப்பாக இருந்திருக்கணும். இப்படியாகத்தான் விலை மாதர்கள் அந்த காலத்துல இருந்திருக்காங்க. அப்போ தமிழ் அப்படிங்கிறது எல்லா இடத்துலயும் இருந்திருக்கு. நாளடைவிலே தமிழுக்கான முக்கியத்துவம் இல்லாமலே போய்விட்டது. சரி, ஓகே. இப்ப இந்த தமிழிலும் இசையிலும் சிறப்பான பெண்களிடம் ஈடுபட்டு அதனால் தளர்வடைந்து இரவும் பகலும் அவங்களையே நினைச்சுக்கிட்டு இருக்கிற அந்த ஒரு வேலை எனக்கு வேணாப்பா. எப்பவுமே அவங்க பால் இருக்கிற எண்ணத்தை என்கிட்ட இருந்து மாத்திடு. உன்னுடைய கருணையால பேரின்ப கடல்ல மூழ்கணும் கேட்கிறார். இதெல்லாம் சிற்றின்பம். இந்த இது வந்து நிலையான இன்பம் கிடையாது. இதெல்லாம் சிற்றின்பம். இது எனக்கு வேண்டாம், உதறிடுங்க அது. இப்ப எனக்கு என்ன வேணும் அப்படின்னா பேரின்பம் வேணுங்கிறார். முருகா, உன்னை பாக்குற பேரின்பம் வேணும்பா. உன்னுடைய அந்த அன்பை எனக்கு கொடு, அதுதான் எனக்கு பேரின்பம். அந்த அன்பை எனக்கு கொடு, என்னுடைய உள்ளத்திலே உன்னை அறியக்கூடிய தன்மையை எனக்கு கொடு முருகா. உன்னை அறியணும். இப்ப நிறைய பேருக்கு ஒரு விஷயங்க, இன்னைக்கு இந்த முருகன் அப்படின்னா ட்ரெண்ட் ஆக்குறீங்கல்ல, ட்ரெண்டா ஆக்குறாங்க இல்லையா? அது அது ஒரு விஷயத்த நான் சொல்லிடுறேங்க, தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கு. காரணம், முருகப்பெருமான் என்பவர் ஆஹ் இறை இறைவனாக நாம் பாவிக்கும் பொழுது சுவாமியை நம்ம எந்த தன்மையோட பாவிக்கணும் அப்படின்னா, நமக்குள்ள இருக்கக்கூடிய அழுக்குகளை வெளியே தள்ளணும் முதல்ல. நாம எப்படி இருந்தாலும் சரி, என்னவாக இருந்தாலும் சரி, முருகப்பெருமான் நம்ம எப்படி ஆட்கொள்கிறான் அப்படிங்கிறத நான் முதல்ல சொன்னேன். ஆனால் சுவாமி நம்முடைய ம நம்மளை ஆட்கொண்ட பிறகு, அந்த ஆட்கொண்ட பிறகு நாம எப்படி இருக்கணும், அந்த தன்மைக்கு நாம வரணுமா இல்லையா? இப்ப அருணகிரியார் கூட முருகப்பெருமானுடைய கருணை பார்வை அவர் மீது படும் வரையில் அவருடைய வாழ்க்கையானது வேறு திசையில் தான் இருந்தது. ஆனால் அருணகிரியாரை எப்போது முருகன் ஆட்கொண்டாரோ அப்போதிலிருந்தே அருணகிரியார் ஒரு சிறப்பான மனிதராக தவக்கோலத்தில் ஒரு முருகப்பெருமானை நினைந்து நினைந்து உருகும் தன்மையை பாடி பாடி பெற்று கொண்டவர். அப்படியாகப்பட்ட தன்மை நமக்குள்ள வரணுங்க. அதுதான் இறைவன் பால் நமக்கு இருக்கக்கூடிய அன்பு. அவனை சும்மா தேடுறோம், முருகன் தான் எங்களுக்கு பிடிக்கும், முருகன் தான் எங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுல பக்தி. பக்தி என்பது இறைவனை உணர்வது, உணர்ந்து உணர்ந்து தொழ வேண்டும். முருகப்பெருமானை ஒவ்வொரு க்ஷணமும் நாம் உணரும் போது நம்மை அறியாமல் நம் கண்களில் நீர் வழியும். இதுதான் உண்மையான பக்தியே தவிர, முருகப்பெருமானை குறித்து நம்ம இன்னைக்கு கலர் கலரா மீம்ஸ் போட்டுட்டு கலர் கலரா ட்ரெண்ட் ஆக்கி விட்டுட்டு இருக்கிறது இல்ல முருக பக்தி. அவன் பேரின்பக் கடவுள். முருகப்பெருமான் சும்மா சாதாரண கடவுள்லாம் நினைக்காதீங்க. முருகப்பெருமானுடைய திருவடிகளை பார்ப்பதற்கு தேவர்களும் மூர்த்திகளும் தவம் கிடக்குறாங்க. அவன் திருவடிக்காக தவம் கிடக்குறாங்க. ஆனால் அப்படிப்பட்ட திருவடிகளை நமக்காக நம் தலைமேல் வைப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறான் திருப்புகழ் என்னும் அற்புத நூலின் வடிவாக. நம்ம இதை முதல்ல உணரணும். முருகப்பெருமானுடைய தன்மையை உணரணும். அவன் யார், எப்படிப்பட்ட கடவுள், அவன் பெரும் கடவுள், ஆனால் சிறு குழந்தையாக நமக்கு வந்து அருள் பாலிக்கக்கூடிய ஒரு அற்புத தெய்வம். அதனாலேயோ என்னவோ முருகப்பெருமானுடைய தன்மை யாருக்கும் தெரியாமலேயே போயிடுச்சு.
எப்பவுமே முருகனை குறித்து நாம் பாடும்போது அவனை உணர்வது மிகவும் முக்கியம். அதைத்தான் இந்த பாடல்ல ரொம்ப அழகா நமக்கு கொடுத்திருக்கிறார். உணருங்க, முருகனை உணருங்க. உணர்ந்த மாத்திரத்துல நம் மடி மீது அமர்ந்து நம்மோடு பேசக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான். அந்த அன்பை எனக்கு கொடு முருகா அப்படின்னு கேட்கிறார் அருணகிரியார். மயிலும் ஆடுகளும் உள்ள மலையிடை வாழும் வேடர்கள். இங்க திணைப்புனத்தை பத்தி பாடுறார். ம- மகாலட்சுமியின் புதல்வியாகிய ஆஹ் நம்ம வள்ளி குரத்திய பத்தி பாடுறார். வள்ளிய பத்தி பார்க்கும்போது வள்ளி எப்படி நம்ம திணைப்புனத்துல அவதாரம் செஞ்சாங்கன்னு பலருக்கும் தெரியும். ஆஹ் அதாவது மகாலட்சுமியே மானின் தோற்றத்தோடு வந்து நாராயணரே முனிவராக வந்து அவர்கள் மூலமாக மானின் வயிற்றில் பிறந்தவள் முருகப்பெரும் வள்ளி அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? இதை அழகாக அருணகிரியார் கந்தர் அனுபூதியில கூட பாடுவார். பெம்மான் செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான்பர். செம்மான் மகளை திருடும் திருடன். இப்ப வள்ளி பிராட்டி, அத்தகைய வள்ளியை பற்றி இங்கே பாடுகிறார். திணைப்புனத்தை பத்தி பாடுகிறார். லக்ஷ்மி போன்று அழகிய குரத்தியாம் வள்ளியைங்கிறார். மகாலட்சுமி மாதிரி இருக்காளாம் குரத்தி வள்ளி. இந்த வள்ளியுடைய அழகை அடிக்கடி அருணகிரியார் சொல்லிக்கிட்டே இருப்பாருங்க. நான் வள்ளி அப்படின்னா யாரு அப்படின்னு நான் எடுத்த முதல் வகுப்புலயே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வள்ளியை குறித்து பல பாடல்கள் அருணகிரியார் வச்சுக்கிட்டே தான் வருவார். இப்ப லக்ஷ்மியை போல அழகான அஹ் குரத்தி வள்ளியை முருகப்பெருமான் என்ன செய்யறாராம், வணங்கி பின் அணைந்து கொண்டாராம். நல்லா பாருங்க, முருகப்பெருமான் வள்ளியை வணங்குகிறார் அப்படின்றார். இந்த பாதி மதிநதி போது மணிசடை திருப்புகழ் பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதுல ஒரு வரி வரும், முருகப்பெருமான் வள்ளி பாதம் வருடினார் அப்படின்னு வரும் ஒரு வரி. அது என்னங்க வருடினார்? ஏன்னா பிடிச்சு விட்டா கூட வள்ளிக்கு வலிக்குமோன்னுட்டு முருகப்பெருமான் என்ன செய்வாராம், வள்ளியுடைய பாதத்தை வருடி கொடுப்பாராங்க. அது நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, முருகப்பெருமான் தன்னுடைய அடியார்களை அவ்வாறாகவே நடத்துகிறார். முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் அடியார்கள் எல்லாருமே வள்ளி தாங்க. அவருடைய வாழ்க்கையில எந்த கடினமான காலகட்டங்கள் வந்தாலும் கூட அதை அடியார்களிடத்தில் நெருங்கவே விடமாட்டான் முருகப்பெருமான். நமக்கு முன் நிற்கும் வேலாயுதம். யார் ஒருவர் முருகப்பெருமானை சதா நினைத்து முருகா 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 என்று உருகுகிறார்களோ அவர்களுக்கு முன்பு வேலாயுதம் நிற்கும். மயிலும் வேலும் அவர்களுக்கு முன்னின்று காக்கும். இதை அருணகிரியார் பல இடங்கள்ல சொல்றார். இப்படிப்பட்ட திணைப்புணம், அந்த வள்ளியை பற்றியும் திணைப்புணத்தை பற்றியும் குறிக்கிறார்.
திருக்கயிலை போன்ற புனிதமான செந்தில் திருத்தலத்தில் வாழ்பவனே. நம்ம எல்லாருக்கும் கைலாயம் போகணும்னு ஆசை இருக்கும் இல்லைங்களா? கைலை மலையை இதுவரைக்கும் ஏறினார் கிடையாது. ராவணனால கூட முடியல. கடைசி உச்சி வரைக்கும் போறார் சுவாமி. ஒரே ஒரு அஹ் கட்டை விரலை வச்சு தள்ளி விட்டுறார். அங்கிருந்து உருண்டுகிட்டே வந்துட்டார். இப்ப கைலை மலையை ஏறினார் இல்ல. சுந்தரர் கூட பாத்தீங்கன்னா சுவாமி அனுப்புற யானை, அந்த வெள்ளை யானையில ஏறித்தான் கைலாயம் போறார். காரைக்கால் அம்மையார் ஒரு படி மேல தன்னுடைய இந்த சதை உடலை இழிவென கருதி உதறி தள்ளி பேயுடல் வாங்கி திருக்கைலாயம் போனவர். அப்புறம் கைலாயத்திற்கு மேல போனோம் அப்படின்னா ரொம்ப சிரமம். கைலாயத்தை அடைவது என்பது ரொம்ப ரொம்ப சிரமம். அப்ப நாம இந்த திருச்செந்தூரை பாத்திரலாம். இப்ப திருச்செந்தூரை பார்த்துட்டா கைலாயத்தை அடைந்த புண்ணியம் நமக்கு கிடைச்சிரும்னு அருணகிரியார் சொல்றார். அப்போ திருச்செந்தூருக்கு எத்தனை சிறப்பு இருக்குன்னு பாருங்க. அத்தகைய திருத்தலத்தில் வாழ்பவனே யானை முகனாம் விநாயக பெருமானுக்கு தம்பியான கந்த பெருமாளே அப்படின்னு இந்த அழகான திருப்புகழை முடிக்கிறார்.